ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ யானையோட வைர மாலையை தான் நம்ம எப்படி பின்னுறதுன்னு பார்க்க போகிறோம். எப்படி இருக்கு பாருங்க, அழகாக கலர், நல்ல கலரு, நல்லா ஆரஞ்சு. இது என் வீடியோவில் அப்படி தெரியுது பார்த்துங்க. வைர மாலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலே ஒரு பூ வச்சுருக்கேன், நெத்தியில் ஒரு சின்ன பூ, உச்சியில் இந்த ஓரத்தில் ஒரு பூ. இந்த கூடைக்கு ஒரு இந்த யானைக்கு ஒரு மாலை மாலை மாதிரி வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாக வச்சாலும் ஒன்று ஒடிச்சிரும். இது ரெண்டுலேயும் மேலே மணியை வச்சு இந்த மாலை போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து ரோஜா மட்டும் தான். இது எனக்கு வந்து கிளாஸ் ஒயரில் கொஞ்சம் அப்படியே விரிஞ்ச மாதிரி தெரியுது. நீங்கள் வேணால் நெருக்க போட்டுக்கோங்க. இதுலேயும் பூ வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு நான் சொல்லிடுறேன் பாருங்கள். இந்த பூ வந்து ரெண்டு அடி எடுத்துருக்கேன். ரெண்டு அடி எடுத்து பூ வச்சு பூவை பின்னி இதை இப்படி ரெண்டு இடத்துலையும் சொறி விட்டுட்டேன். சொறி விட்டு கோந்து வச்சுருக்கேன். இது ஒரு முக்கால் அடி எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மா ஒரு பூ ஒரு நாட்டு, அப்புறம் ஒரு நாட்டு, அடியில் ஒரு நாட்டு இருக்குது, மேலே ரெண்டு நாட்டு, முக்கால் அடி. இது வந்து ரெண்டு அடி, ரெண்டு அடி எடுத்துக்கணும். இது பெரிய பூவு, இங்கே பெரிய பூவை ரெண்டு அடி எடுத்துக்கணும். இது வந்து ராணி ரோஸு, அதுமாரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த வைர மாலைக்கு தான் நம்ம வந்து ஒயரு மூணு அடி எடுக்கணும். மூணு ஒயரு மூணு அடியில் மூணு ஒயர் அடிக்கணும். இது வந்து ஒன்றரை அடியில் மூணு மூணு ஒயர் எடுத்துக்கோங்க. மூணு ஒயர் எடுத்து முதல் ரோஜா போட்டுக்கோங்க. ரோஜா போட்டுக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் இடைவெளி விட்டு இங்கே ஒரு ரோஜா, இங்கே ஒரு ரோஜா, அப்படியே வந்து என்ன பண்ணுறோம், அப்படியே பின்னும் போது இந்த ரெண்டுலேயும் மூணு மூணு ஒயர்லையும் சேர்த்து மணியை கோத்துடணும். மணியை கோத்து இதில் வந்து சும்மா சாதா நாட்டு போட்டுட்டு, நான் சொன்னேன்னா பாவாடை கோக்குற ஊசி அது வச்சுக்கிட்டாலும் சரி, துணி தைக்கிற பெரிய ஊசி வச்சுக்கிட்டாலும் சரி, அதில் என்ன பண்ணணும், ஒரு ஒயர் கோத்துருக்கேன் பாருங்க. அப்படியே கோத்து இதில் கொண்டு வந்து அப்படியே கோத்து இதில் மணியில் ஒரு மணியில் கோத்து விட்டுட்டேன். இது ஒரு பாருங்க தெரியல, கோத்துட்டேன். அப்புறம் இன்னொரு ஒயரை கொண்டு வந்து அப்புறம் வந்து இந்த ரெண்டு ஒயர்லையும் இப்படி தூக்காமல் ஒரு ஒயர் எடுத்து இந்த ஊசியாலேயே கோத்து இப்படி இப்படி சுற்றி இதை சொருவிட்டேன் பாருங்க. அதேமாரி இங்கேயும் அதுமாரி சொறி விட்டுட்டேன். சொறி விட்டால் தான் ஸ்ட்ராங்காக அப்படியே நிற்கும். இப்போ வந்து அதான் இதெல்லாம் அளவு சொல்லியிருக்கிறேன். இந்த பூ எப்படி பின்னுறதுங்கிறத நான் போன வீடியோவில் நான் போட்டிருக்கேன், ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இதோ இருக்கு பாருங்க, அது இந்த கூட தான், இந்த கூட தான் இந்த பூ, இந்த பூலாம் எப்படி பின்னுறதுன்னு காட்டியிருப்பேன் பாருங்கள். இந்த பூ தான் காட்டியிருக்கேன். இந்த பூ வந்து வேறு வீடியோவில் காட்டியிருக்கேன், பார்த்து அதுமாரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து அந்த வைர மாலைக்கு நம்ம வந்து மூணு அடியில் மூணு ஒயர் எடுத்துக்கணும். மூணு ஒயர் எடுத்து சமமாக வச்சுக்கோங்க.
இது வந்து இப்போ ஒரு ரோஜா மட்டும் தான் போட போகிறோம். சம்மா எடுத்து இப்படி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இதையும் எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு இந்த பள்ளமாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்மளுக்கு வந்து இடது பக்கம் வரணும். நெல்லிக்காய் நாட்டுக்கு வலது பக்கம் வரணும். இதுக்கு வந்து இடது பக்கம் வந்து இப்படி நம்ம வைக்கக்கூடாது. வைக்காமல் வச்சு பின்னோம்னா நெல்லிக்காய் நாட்டாக வந்துடும். இது உள்ள விட்டுக்கோங்க. கொஞ்சம் இறுக்கி தான் பிடிக்கணும். இது இது நல்லா வழுக்கும் இந்த ஒயர். அப்புறம் வந்து இந்த ஒயரை வந்து இப்படி கொண்டு வந்துடணும். இப்படி கொண்டு வந்து இடது பக்கமாக ரெண்டு லூப்லையும் விட்டணும். ரெண்டு லூப்லையும் விட்டணும். இப்போ என்ன பண்ணுறோம், மூணாவது ஒயர் மூணாவது ஒயரை இந்த இடது பக்கமாக எடுத்துக்கணும். எடுத்து மூணு லூப்லையும் விட்டணும். இப்படி போட்டு இறுக்கமாகவே போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு கொஞ்சம் விட்டோம்னாக்கா கொஞ்சம் லூஸாக வருது. அதனால் இங்கே பாருங்க, இப்படி போட்டுட்டோமா. இப்போ இதில் வந்து மூணு மணியும் மூணு இதுலேயும் போக்கணும். ஆறு ரோஜா வரும். நம்ம இஷ்டம் தான், எப்படி வேணாலும் நம்ம பின்னி போட்டுக்க வேண்டியதான். நம்ம நம்ம கூடைக்கு, நம்ம பொம்மைக்கே, நம்ம கூடைக்கே நம்ம இஷ்டம், எவ்வளோ வேணாலும் போட்டுக்க வேண்டியதான். இப்போ என்ன பண்ணுறோம், கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் பாகத்தில் இப்படி விட்டுட்டு என்ன பண்ணால் இதை வந்து ஒரு ரோஜா மட்டும் போடணும். இதை என்ன பண்ணுறோம், இடது பக்கம். அடுத்தது இந்த ஒயரை இடது பக்கம், இதையும் நம்ம இடது பக்கம் வச்சுக்கணும். இந்த ஒயரை எடுத்து இந்த லூப்பில் போட்டுக்கணும். அப்புறம் இந்த ஒயரை எடுத்து இது ரெண்டுலையும் போட்டுட்டு ரெண்டு ஒயரையும் இடது பக்கம் இடது பக்கம் போட்டோம். இதையும் வந்து இப்படி வச்சுக்கிட்டு இப்படி கொண்டு வந்துட்டோம். இடது பக்கம் தான் இது இது அப்படி புரியுதா உங்களுக்கு? நான் பிரிச்சுட்டு போட்டதுனால புரியுதா என்ன? இதை என்ன பண்ணுறோம், மொதல் ஒயரை எடுத்து, மொதல் ஒயர் இங்கே இருக்குது, அதை எடுத்து மொதல் லூப்பில், இது ரெண்டாவது ஒயர் ரெண்டாவது லூப்பில், மூணாவது ஒயரு திரட்டி வராமல் இப்படி பிடிச்சிக்கோங்க. மூணு ஒயரையும் மூணாவது ஒயர் எடுத்து மூணு லூப்புலையும் நம்ம போட்டுக்கணும். அதான் இப்படி தான் போட்டுக்கணும். இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா அதேமாரி இந்த சைடில் இந்த சைடில் அதுமாரி கோர்த்து இதை ஒன்றையும் நான் போட்டு காட்டுறேன். ஏன்னா அது வந்து மறுபடியும் பிரிச்சுட்டு போட்டேன், அது உங்களுக்கு புரிஞ்சுதோ என்னமோ, அதுக்காக இது ஒன்றையும் போட்டு காட்டிடுறேன். இந்த மாதிரி கொஞ்சோண்டு இடைவெளி விட்டுருங்க இந்த இடத்துக்கிட்ட நடு சென்டரில் இது மாட்டிக்கணும். இப்போ வந்து இந்த ஒயர் இந்த ஒயர் எடுத்து ரெண்டு லூப்புலையும் மாட்டி அப்படி பிடிச்சிக்கோங்க. பெரலாமல் அப்படி பிடிச்சிக்கோங்க. இப்போ இது மொதல் ஒயர், ஒயரு பெரண்டிருக்கு. ஆ கரெக்டாக வந்துட்டு. இப்போ என்ன பண்ணுறோம், முதல் லூப்பில் இந்த ஒயர் எடுத்து ரெண்டு லூப்புலையும், இது மூணாவது ஒயர். இந்த மொட்டைலாம் உங்களுக்கு போட தெரியும். நான் எல்லா வீடியோலையும் நிறையா வீடியோலாம் போட்டிருக்கேன். நான் வந்து கூடையெல்லாம் பின்னிருக்கிறேன். இந்த ஒரு ஒயர் பிறண்ட மாதிரியே தான் இருக்குது. இது கொஞ்சம் பிறண்ட மாதிரியே தான் இருக்குது. கழட்டி விட்டு போகிறோம். ஏன்னு தெரியல, இது நல்லா தான் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. இதனால தெரியல குழப்படி ஆகுது. இங்கே பாருங்க, இடது பக்கம் இப்படி பிடிச்சிக்கோங்க. இது இடது பக்கம் இப்படி பிடிச்சிக்கிட்டு இது உள்ளே போட்டு பெரலாமல் பிடிங்க. இப்போ வந்து இந்த ஒயர் ரெண்டுலேயும் ரெண்டு லூப்லேயும் போட்டுங்க. போட்டு பெரலாமல் பிடிச்சிட்டு இந்த ஒயர் மொதல் ஒயர் எடுத்து மொதல் லூப்பில் எந்த இதுவுமே பின்னிகிட்டே இருந்தால் தான் ஞாபகம். பின்னாத வச்சோம்னாக்கா கொஞ்ச நாள் விட்டோம்னா ஞாபகம் மறந்துடும். இந்த மாதிரி கரண்ட் இருந்துச்சுனாக்கா அவுத்துட்டு போடுங்க, எவ்வளோ அழகாக போடுங்க போட்டு. இதேமாரி இந்த ரெண்டு பக்கத்துக்கும் நம்ம போட்டுட்டோம். அப்புறம் என்ன பண்ணுறோம்னாக்கா இங்கே கொஞ்சம் விட்டுட்டு கொஞ்சம் அந்த மாதிரி மணியை போட்டுட்டு ஆறு போடணும். இப்போ வந்து மூணு போட்டிருக்கோமா, இதில் ஒன்று இதில் ஒன்று, ஆறு ரோஜா வரணும். ஆறு ரோஜா ஒன்று, ஒன்றில் ஒன்றில் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று போட்டுக்கோங்க. மூணு வந்திருக்கு, இதில் ஒன்று இதில் ஒன்று அஞ்சு வந்துடும். அப்புறம் ஒரு ஒரு ஒயரில் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டு ஆறு ரோஜா போட்டுக்கிட்டு இந்த மாதிரி மணியை கொத்து போட்டுக்கிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஆறு பூ பின்னிட்டேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு பூ பின்னிருக்கிறேன். ஒரு இடத்துல சின்னதாகவும் ஒரு இடத்துல ஒயர் பெருசாகவும் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த ஆறு பூவும் சேர்த்து அந்த மூணு முடிச்சு மூணு ஒயரையும் சேர்த்து ஒரு மணியை போட்டுக்கேன். அதேமாரி இங்கே பாருங்க, இப்படி ஒன்றா வச்சுக்கிட்டு இந்த மணியை உள்ள போட்டு மூணு அடி எடுத்துருக்கேன். நீங்கள் ரெண்டரை கூட எடுத்துக்கலாம், ரெண்டரை ரெண்டரை ரெண்டே முக்கால் எடுத்துக்கலாம். இல்லை தாராளமாக வேணும்னாக்கா மூணே எடுத்துக்கோங்க. சொறியெல்லாம் விடணும்ல, இதில் சொறி விட வேலை இல்லை, இந்த மணி உள்ளே தான் சொறி விட போகிறோம். இவ்வளோ மூணையும் சேர்த்து ஒரு மணி போட்டோம். அதான் இது என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த இடத்துல ஒரு ஒயரை எடுத்து சும்மா அப்படியே வாய் மாதிரி போட்டிருக்கோம் பாருங்கள். ஒரு ஒயர் எடுத்து அப்படியே தாவங்கட்டை வரைக்கும் இது வரைக்கும் சொறி இருக்கிறோம். ஒரு அடியில் தான் எடுத்திருக்கேன். ஒன்று விட்டு ஒன்று சொறினோம்னா அப்படி வாய் மாதிரி வந்திருக்கு. இப்போ என்ன பண்ணுறேன்னா இதை அப்படியே மேலே கொண்டு வந்தோம். இந்த ஆறு பூவே கரெக்டாக இருக்கும் இந்த இதுக்கு. இப்போ என்ன பண்ணுறோம் இது எனக்கு இதை அப்படியே நார்மல் நாட்டுக்கு ஒன்று போட்டுற வேண்டியதான். இந்த மூணு ஒயரையும் சேர்த்து இது கொஞ்சம் அதுக்கு தான் நான் பெஞ்சிலே போட்டேன். எட்டி போடணும்ல கொஞ்சம், வீடியோக்காக எட்டி போடுறோம், கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நார்மல் நாட்டு அப்படியே போட்டு விட்டுற வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் கூட இறுக்கி போடணும். எவ்வளோ இறுக்கி போடணுமோ அவ்வளோ இறுக்கி போட்டுக்கோங்க. ஒயர் இதில் இருக்குது. நல்ல கலர் ரோஸ்.
அதான் இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா இந்த இந்த இதில் வந்து இப்படியே வளைச்சி இந்த ஒயரை வந்து இந்த மணிலையும் இந்த ஒயரை இப்படி வளைக்கிறோம். வளைச்சி முக்கு மாதிரி இருக்கும். இதில் இந்த ஒயரையும் போடணும். இதில் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு ம ரெண்டு ஒயர் தான் இதில் கொள்ளும். அதேமாதிரி இப்படி போட்டுக்கோங்க. இதையும் இப்படி போட்டு இது உள்ள ரெண்டு ஒயர் கொள்ளும், அது போட்டுக்கோங்க. இந்த ஒயரை கூட அப்படியே வெட்டி விட்டு ஒட்டி விட்ருங்க. அதான் இப்படி தான் மணி வரும். இப்படி இதில் வந்து குத்துக்க மாதிரி தெரியும். இந்த இந்த மணியை இப்படி சொரியணும். இந்த ஒயரை இந்த ஒயரை எடுத்து இந்த மணியில் சொரியணும். அதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நல்ல வீடியோலாம் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். லைக் போட்டுக்கிட்டு இதை பாருங்கள்.